அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. மனிதர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில் கடவுள் பக்தி என்பது அவசியமா? இதை பற்றின விஷயங்களை தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். மனிதன் பிறந்து வளர்ந்து அவன் ஒவ்வொரு முறையும் படிக்க போகிறான். நல்லா படிக்கலை, சரியாக எனக்கு படிப்பு வரல அப்படின்னு வந்து ஒரு மனம் சோர்வடைகிறான். அடித்து பிடிச்சி படிச்சுட்டு நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது காலேஜ் போனால் ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மன ஓட்டம் ஓடுது. அப்போ அடித்து பிடிச்சி ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிட்டோம்னா காலேஜுக்கு போய்ட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு அங்கே போகிறான். அங்கே போனால் ஃபஸ்ட் இயரு செகண்ட் இயர்னு பார்த்தாக்கா ஃபஸ்ட் இயர் கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது, பிடிச்சிருக்குது. செகண்ட் இயர்லேருந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த பல படிப்புகள் அல்லது தன் வாழ் தன் வாழ்க்கைக்கு சம்பந்தமாக பல விஷயங்களை கல்லூரிகளில் விவி விரிவாக சொல்லித்தர்றாங்க. அதனால் அவனால் அந்த ஜாலி அப்படின்றது அவனுக்கு போயிடுது. அங்கேயும் அவனுக்கு மனம் சோர்வடையுது. அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறான். வேலைக்கு போயிட்டால் முழு சுதந்திரத்தோடு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். வேலைக்கு போன உடனே பொறுப்புகள் அதிகமாகிடுது. தான் தாய் தந்தரி தாய் தந்தையர் உடன்பிற உடன்பிறப்புகள் அவர்களையெல்லாம் பார்த்து கொள்ளக்கூடிய கட்டாயம் ஏற்படுது. அந்த மன சோர்விலிருந்து விடுபட திருமணம் செய்கிறான். திருமணம் செஞ்சோன்னே என்னை அக்கறையோடு பார்த்து கொள்வதற்காக என் துணைவியார் இருக்கிறார் அப்படின்றாங்க. அதிலும் அவருக்கு பொறுப்பு என்பது அதிகமாகிறது. குழந்தை பிறக்கிறது. இனி என் குழந்தை வளர்ந்து பெரியவனானதுக்கப்புறம் என் பிற்கால வாழ்க்கையை அவன் பார்த்து கொள்வான் அப்படின்னு நினைக்கிறான். அந்த பெரியவனை பெரியவனாக்கும் பொறுப்பு தனக்கு வந்துவிட்டதை எண்ணி மனசோர்வடைகிறான். இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அவர்கள் தான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் அடுத்த அடுத்த காரியங்கள் செய்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு மனசோர்வு ஏற்படுது. அந்த மனசோர்விலிருந்து தன்னை தவிர்த்து கொள்வதற்காக வேறு ஒரு நிகழ்வை செய்கிறார்கள். இது இயல்பான மனித வாழ்க்கை. இதில் எங்கேயுமே கடவுள் நம்பிக்கை என்பது கிடையாது. கடவுள் நம்பிக்கையோடு இருக்கிறவங்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான செயல். இதில் கடவுள் நம்பிக்கை அப்படின்றது இருக்கும்போது என்ன ஆகும்னா, முதலில் நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வே வாழ வேண்டும் என்று தீர்மானிப்பவன் அந்த கடவுள். எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, அது அவன் பார்த்துக்குவான். என் என்னை உருவாக்கிய கடவுள் பார்த்துக்குவான். எனக்கு பயங்கரமான பணப்பிரச்சனை வந்துருச்சு, ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஏதோ ஒரு எனக்கு ஒரு அனுபவம் வந்து கொடுக்கணும்னு கடவுள் நினைக்கிறான், அதனால தான் இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருக்குறான். எல்லாம் அவன் பார்த்துக்குவான், அவனுக்கு தெரியும். எனக்கு எப்போ எது செய்யணும்னு அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தனக்கு ஏற்படும் துன்பத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக அல்லது அப்பொழுதாக தற்காலிகமாக தன்னை அந்த நிலையிலிருந்து விடுவித்து கொள்வதற்காக கடவுள் அப்படின்றவங்க மேலே அதனுடைய சுமையையும் அந்த எண்ணத்தின் அலைகளையும் அவர்கள் மேல் விட்டுவிட்டு இவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அதனால் என்ன ஆயிடுது, கொஞ்ச நாளில் அவர்களுக்கே அது புரிய ஆரம்பித்து விடுகிறது, இதை எப்படி கையாள வேண்டும் என்று. அதுவும் கடவுள் அருளாகவே அவர்கள் எண்ணுகிறார்கள். ஸோ இதுக்கு தான் கடவுள் நம்பிக்கை வேணும். அப்படி கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் செய்யும் அனைத்து செயல்களையும் தானே செய்தேன், தானே செய்தேன், தானே பொறுப்பு அப்படின்னு மேற்கொண்டு மேற்கொண்டு அவர்கள் அந்த மன அழுத்தத்திலேயே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த கடவுள் மீது நம்பிக்கை அப்படின்றத பற்றி mahabarath போர் முடிந்து கிருஷ்ணன் வந்து இறக்கப் போகிறார். இது ஒரு சிறு கதை. இதன் மூலியமாக ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை, கடவுள் நம்பிக்கை அப்படின்றத பற்றின ஒரு விளக்கம் நமக்கு தெளிவாக கிடை. மகாபாரத போரெல்லாம் முடிஞ்சது. எல்லாரும் இறந்து, நிறையா பேர் இறந்து போயிட்டாங்க, யாருமே இல்லை. கிருஷ்ணனும் இறக்க போகும் தருவாய் வந்துருச்சு. அப்போது அவன் கால் நீட்டி படுத்திருக்க அங்கே ஒருத்தர் கிருஷ்ணனோட கால் அமுக்கிக்கிட்டே இருக்கிறார். அவர் பேர் உத்தவன். அவர் வந்து அமுக்கிக்கிட்டு இருக்கிறாரு. கிருஷ்ணன் வந்து உத்தவன்கிட்ட கேட்குறாரு, உத்தவா, பாண்டவர்களுக்காக நான் நிறைய விஷயங்கள் செய்தேன். என்னை சுற்றி இருக்கிறவங்களை எல்லாத்துக்கும் என்னால் முடிந்த பல விஷயங்களை நான் செய்து கொடுத்தேன். என் வாழ்நாள் முழுவதும் நான் எப்பொழுதெல்லாம் உடல் சோர்வடைகிறேனோ அப்பொழுதுதான் எனக்கு கால் அமுக்கி எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்க. இப்போ வரைக்கும் நான் உனக்கு எந்த உதவி, உனக்கு எதுவுமே நான் செய்யலை. உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு உடனே உத்தவன் கிருஷ்ணனின் மேலிருந்த பக்தியால், உனது திருமேனியை தொட்டு சேவை புரியும் அளவிற்கு எனக்கு ஒரு உயர்ந்த நிலையை கொடுத்துருக்குற, எனக்கு இதுக்கு மேலேயா எனக்கு புண்ணியம் வேணும், இதுக்கு மேலேயா எனக்கு ஒரு தேவை இருக்குது, எனக்கு ஒன்றுமே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார். உண்மையாகவே இதான் இங்கே உனக்கு எதுவுமே வேணாமா அப்படின்னு கேட்குறார். எனக்கு எதுவுமே வேணாம், நீ இருக்கிற வரைக்கும் நான் தான் உனக்கு காலம் அமுக்கணும், அவ்வளோதான். எனக்கு இந்த பாக்கியம், இப்போ நான் செய்த வேலை எனக்கு தொடர்ந்து கொடுத்தாலே போதும், அதுவே எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிடுறார். சரி போ அப்படின்னு உடனே அப்போது உத்தவன் வந்து கிருஷ்ணன் கிட்ட கேட்குறார், கிருஷ்ணா கிருஷ்ணா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அந்த கேள்விக்கு எனக்கு வந்து ஒரு விடை வேணும் அப்படின்னு. கேளு, என்ன கேள்வி அப்படின்னு. மகாபாரதத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் இறந்து போயிட்டாங்க. இவ்வளோ பெரிய ஒரு யுத்தம், அதில் பாண்டவர்களுக்கு பக்கமாக இருந்து இவ்வளோ உயிர்களை சாகும் அளவிற்கான ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடந்தது, அதை நீ தடுத்திருக்க முடியாதா அப்படின்னா கிருஷ்ணன் சொல்கிறார், கண்டிப்பாக என்னால் தடுத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். சரி, இந்த யுத்தத்துக்கு மூல காரணமாக நடந்த அந்த சூதாட்டத்தையாவது நீ தடுத்திருக்கலாமே அப்படின்றார். அப்போது கிருஷ்ணன் வந்து உத்தவனுக்கு ஒரு உபதேசம் கொடுக்கிறார். துரியோதனன் தனக்கு என்ன தெரியும் என்பதை ஒப்புக்கொண்டவன், தான் என்ன தகுதி உடையவன் என்பதை ஒப்புக்கொண்டவன் அப்படின்னு சொல்கிறார். உடனே உடனே இவருக்கு உத்தவனுக்கு ஒன்றும் புரியலை, எப்படி அப்படி சொல்கிறீங்க அப்படின்றார். உடனே கிருஷ்ணன் வந்து உத்தவன்கிட்ட சொல்கிறாரு, துரியோதனனுக்கு நன்றாக தெரியும் தனக்கு சூதாட தெரியாது என்று. அதனால்தான் தனது மாமாவான சகுனியை வைத்து சூதாடச் செய்தான். துரியோதனன் அவருக்கு பதிலாக அவனுடைய மாமா மாமாவை சூதாடச் செய்தார். ஆனால் தர்மரோ சூதாடத் தெரியாவிட்டாலும் தனக்கு எல்லாம் தெரியும் என்று எண்ணி அந்த சூதாட்டத்தில் கலந்துக்கிட்டார். இதுலேயும் நான் அவங்க என்னைய கூப்பிடவே இல்லை, அதனால் நான் வரலை அப்படின்னு உத்தவன், அப்போது அவங்க கூப்பிட்டா தான் நீ வருவியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அங்கே தானப்பா பிரச்சனையே இருந்துச்சு. அவர் கையெடுத்து கும்பிட்டு, நான் சூதாட்டம் செய்ய போகிற விஷயம் கிருஷ்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சாரு. நான் என்ன பண்ண முடியும்? நான் அந்த அரண்மனை வாசல்ல தான் நின்னேன், என்னை கூப்பிடாமல் நான் எப்படி வர முடியும்? எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவர் வேண்டுறாரு, நான் எப்படி அங்கே போக முடியும் அப்படின்னு உத்தவன்கிட்ட கேட்குறாரு. அப்போது கூப்பிட்டா தான் வருவியா நீ? கூப்பிடாம நீ வரமாட்டியா? ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு உனக்கு தெரிஞ்சு அதை நீ ஏன் செய்யலை அப்படின்னு கேட்குறாரு.
உடனே கிருஷ்ணன் சொல்றாரு, என்னை அழைத்திருந்தால் நான் இந்த சூதாட்டம் நடந்திருக்கவே விடமாட்டேன், இந்த பிரச்சனையே நடந்திருக்காது. முதல்ல என்னை அழைக்காததால் தான் தர்மர் சூதாட்டம் விளையத் தெரியாது என்று தெரிந்தும் விளையாண்டு தோற்றார். அதனால் தன்னை காக்க கிருஷ்ணன் என்ற ஒரு கடவுள் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் எல்லாம் எனக்கு தெரியும் என்ற எண்ணத்தில் ஒரு செயலை அவர் செய்ததால் ஏற்பட்ட விபரீதம்தான் mahabarath எனும் மாபெரும் போர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் கிருஷ்ணன். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம் வாழ்க்கையில் நாம் என்ன விதமான தவறுகளை செய்கிறோம், நாம் எந்த விதமான பாவங்களை செய்கிறோம், நாம் என்ன விதமான நற்செயல்களை செய்கிறோம், இவைகள் அனைத்தும் கடவுளின் வழிதான் நடக்கிறது என்று நமக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் நாம் ஒருபோதும் தவறுதலான செயல்களை செய்ய மாட்டோம். ஒன்று, தவறுதலான தவறுதலான செயல்களை செய்யாதிருந்தும் நமக்கு துன்பம் வருமேயானால் இது கடவுள் நமக்கு கொடுக்கும் சோதனை, நமக்கு ஒரு அனுபவத்தை தரப்போகிறார் என்ற எண்ணத்தில் அவர்கள் வாழ்வார்கள். அப்படியானால் அந்த மன அழுத்தம் என்பது ஏற்படாது. கடவுள் பார்த்து கொள்வார் என்ற எண்ணம்தான் தலை தோங்கும். இதனால் அவர்களுக்கு தெளிவான மனநிலையும் முடிவெடுக்கும் திறமும் மேம்படும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து உத்தவனுக்கு உபதேசம் பண்ணி முடித்தார். ஸோ வாழ்க்கையில் கடவுள் நம்பிக்கை என்பது மிக அவசியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.